வணக்கம் சகோ, இன்னைக்கு இயர் டென் அப்படிங்கிற ஒரு ஹாலிவுட் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். படத்துடைய ஸ்டார்டிங்கில் ஏதோ அப்பாக்கலிப்ஸ் உலகத்தை காட்டுற மாதிரி காட்டுறாங்க. அதாவது போராளியோ இல்லை ஏதோ ஒரு கொடூரமான வைரஸ் தாக்குதலாலேயோ உலகம் ஒரு பேரழிவை சந்திச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. இந்த பேரழிவில் நிறைய மக்கள் இறந்துட்டாங்க. அந்த பேரழிவுக்கு அப்புறமா மக்கள் எல்லாருமே உணவு தண்ணி கிடைக்காம ஒரு சர்வைவல்ஸாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. உலக அழிவுக்கு அப்புறம் தப்பிச்ச சில மக்களும் இந்த சர்வைவல்னால இறந்து போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கங்கே குழுக்களாக வாழ்ந்துட்டு இருக்க சர்வைவல் பீப்புள்ஸும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வேட்டையாடி மனித தன்மையே இல்லாமல் அவங்களையே கொன்று சாப்பிட்ற நிலமையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த நிலமையில ஹீரோ தன்னோட அப்பா லவ்வர் இவங்க ரெண்டு பேர் கூடயும் தனியாக காட்டு பகுதியில் கிடைச்சதை வச்சு உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுவும் ஹீரோவோட லவ்வருக்கு ரொம்பவே அடிபட்டு இருக்கு. அவங்களுக்கு மெடிசனும் வேணும். கையிருப்பில் இருக்கிற மெடிசனை வச்சு ஹீரோயினை பார்த்துட்டு இருக்க அந்த நேரத்தில் வேற சில சர்வைவர்ஸ் திடீர்னு ஹீரோ இருக்கிற இடத்துக்கு வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோவோட அப்பாவை ஹீரோவோட கண்ணு முன்னாடி கொடூரமாக கொலை பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட இருந்த எல்லா பொருட்களையும் திருடிட்டு ஹீரோயினோட மெடிசனையும் திருடிட்டு போகிறாங்க. ஹீரோ தைரியமாக ஒரு முடிவு எடுக்கிறாரு. தன்னோட அப்பாவை கொலை பண்ணவங்கள மறுபடியும் பழி வாங்கணும் அப்படின்னும், திருடிட்டு போன மெடிசனை எப்படியாச்சும் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு தன்னோட லவ்வரை தனியாக விட்டுட்டு அட்டாக் பண்ணி தன்னுடைய அப்பாவை கொலை பண்ண அந்த சர்வைவல்ஸை தேடி ஹீரோ கிளம்புறாரு. அதுக்கப்புறம் நடக்கிற சம்பவங்கள் என்ன, ஹீரோ தன்னோட அப்பா சாவுக்கு பழி வாங்கினாரா, தன்னோட லவ்வரை காப்பாற்ற மெடிசனை எடுத்துட்டு வந்தாரா அப்படிங்கிறதெல்லாம் இந்த படத்தை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஸ்டோரி ரொம்பவே சூப்பரான ஸ்டோரி. ஆனால் இந்த படத்தில் நிறைய விஷயங்களை இவங்க சொல்லவே இல்லை. எதனால் உலகம் இப்படி மாறிச்சு அப்படிங்கிறத அவங்க சொல்லவே இல்லை. ஆனால் அவங்க காட்டியிருக்கிறத வச்சு நம்மளால இப்படி தான் நடந்திருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. மக்கள் பார்த்தாலே புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லாமே விட்டுட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த படத்தில் எந்த ஒரு டைலாக்குமே இல்லை. ஏன்னா யாருமே பேசல, எல்லாருமே காட்டுவாசிங்க மாதிரி தான் இருக்காங்க. கத்துறாங்க கதறாங்களே தவிர அவங்க வாயிலேருந்து ஒரு வார்த்தை கூட வரல. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு அதை டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணல. உலக அழிவுக்கு அப்புறம் வாழ்ந்துட்டு இருக்க சர்வைவல்ஸ் அப்படின்னு காட்டுறாங்க. ஆனால் படத்தில் வரவங்களை பார்த்தா ஒரு பத்து பன்னெண்டு பேர் தான் இருப்பாங்க. அவங்கள வச்சு மட்டுமே இந்த படத்தை ஃபுல்லாக எடுத்து முடிச்சிட்டாங்க. என்ன மாதிரியான பேரழிவு நடந்துச்சு அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொல்லலை. ஆனால் இவங்க எல்லாருமே ஓநாய்களுக்கு பயப்படுறாங்க. ஒரு சூப்பரான சர்வைவல் த்ரில்லர் படமாக வர வேண்டியது. ஆனால் எதை பற்றியுமே டீட்டெயிலான ஒரு எக்ஸ்பிளனேஷனே கொடுக்காததுனால ஒரு நார்மலான சர்வைவல் த்ரில்லர் மூவியாக இருக்குது. எந்த கேரக்டருமே பேசவே இல்லை அப்படின்னாலும் அவங்களுடைய எமோஷனல்லாம் நமக்கு சூப்பராகவே கனெக்ட் ஆகுது. Acting, performance, scene by scene director படத்தை ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாகவும் சூப்பராகவும் எடுத்துகிட்டு போயிருக்காரு. சரியான எக்ஸ்பிளனேஷன் இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு குறை. இந்த மாதிரி காட்டினாலே மக்கள் புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் டேரக்டர் எடுத்திருப்பார் போல. நாம நிறைய ஹாலிவுட் படம் பார்க்குறோம், அதனால நமக்கு புரிஞ்சிடும். மற்றவங்க இதை புரிஞ்சுப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். சூப்பராக வர வேண்டிய படம் கொஞ்சம் சுமாராக வந்துருச்சு. இருந்தாலும் டேரக்டருடைய முயற்சிக்கு நம்ம பாராட்டி ஆகணும். லோ பட்ஜெட்டில் ரொம்பவே சூப்பராக எடுத்திருக்காரு. ஆஹா ஓஹோ ரேஞ்சுக்கு இருக்காது, ஒரு நார்மலான சர்வைவல் த்ரில்லர் மூவி தான். டோட்டலாக சொல்லணும்னா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த படம் இப்போ தமிழில் ரிலீஸ் ஆயிருக்கு. படத்தில் யாருக்குமே டைலாக் இல்லை, அதனால இங்கிலீஷில் பார்த்தாலும் சரி தமிழில் பார்த்தாலும் சரி எந்த கேரக்டருமே பேசாது. அதனால எந்த லாங்குவேஜ்லனாலும் இந்த படத்தை பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இது உங்கள் வேல் டென் யூடியூப் சேனல். நான் உங்கள் வேல். Thank you.